ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி கடகலக்ன நண்பர்களுக்கு பதினோரு நாட்களுக்கான பலன், அதாவது ஜூன் இருபதிலிருந்து ஜூன் முப்பது வரைக்கும் உள்ள பலாபலன்களை பார்க்க இருக்கிறோம். இந்த பதினோரு நாட்களில் கிரக நிலைகள், நட்சத்திர மாறுதல்கள் இதையெல்லாம் வைத்து நம்ம வந்து எந்த பாவம் இயங்குகிறது, எந்த பாவம் இயங்குவதால் நமக்கு என்ன நிகழ்வுகள் நடக்கும் என்ற வகையில் நம்ம பார்க்கலாம். இப்போ கடக லக்னத்திற்கு முதல் நாள் வியாழக்கிழமை ஜூன் இருபதாம் தேதி சந்திரன் வந்து லக்னாதிபதியான சந்திரன் வந்து விருச்சிக ராசியில அனுஷ நட்சத்திரத்துல பயணிக்கிறார். அனுஷம் என்பது சனியினுடைய நட்சத்திரம். நமக்கு இப்போ சனி பகவான் வந்து எட்டாம் வீட்டில் அஷ்டம சனியா இருக்கார். இருந்தாலும் அவர் நின்ற நட்சத்திராதிபதி யாரு? பூரட்டாதி நட்சத்திரம். குரு தான் அதிபதி. குரு வந்து நமக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிறனால அந்த எட்டாம் பாவத்துக்கு உண்டான கெடுபலனை தராது. அதனால் கஷ்ட நஷ்டம் வர்ற மாதிரி ஒரு சின்ன சின்ன அறிகுறிகள் பயம் தோன்றினாலும் அதனால் பாதிப்பு இருக்காது, நன்மைகள் நடக்கும். நமக்கு இனிய நிகழ்வுகளாக இன்றைக்கு அமையும். மறுநாள் ஜூன் இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை கேட்டை நட்சத்திரம். கேட்டை என்பது புதனுடைய நட்சத்திரம். புதன் நமக்கு பன்னெண்டாம் இடத்துல ராகுனுடைய நட்சத்திரத்துல இருக்காரு. ராகு ஒன்பதாம் வீட்டில் இருக்காரு. அதனால தீர்த்த யாத்திரை, கோயில் குளங்களுக்கு, பூர்வீக ஸ்தலங்களுக்கு போகக்கூடிய ஒரு அமைப்புகள் கிடைக்கும். அந்த அமைப்பு போக வெளிநாட்டு தொடர்புகள் மற்றும் ஆராய்ச்சி கல்வி, உயர்கல்வி போன்ற ஈடுபாடுகள் படிக்கிற மாணவர்களுக்கு இது ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அதே போல் ஐடி லைனில் கமிஷன் தொழில் பண்ணுறவங்க, ஐடி லைனில் இருக்கவங்க மற்றும் அக்கௌண்ட்ஸ் பார்க்குறவங்க, டிரான்ஸ்போர்ட் லைனில் இருக்கவங்க, இவங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் நன்மைகளை கொடுக்கும். அதெல்லாமே நமக்கு வந்து புதன் வந்து நம்மளுக்கு மூணு பன்னெண்டு குடையவர். அந்த மூணு பன்னெண்டு குடையவர் பன்னெண்டாம் வீடான தன்னுடைய மிதுன ராசியான சொந்த வீட்டில் ராகுவை போல பயணிக்கிறார். ராகு புதனை போல பயணிக்கிறார். அதனால் இது வந்து ஒரு ஒன்பதாம் இடத்துக்கும் பன்னெண்டாம் இடத்துக்கும் ஒரு விதமான தொடர்பை ஏற்படுத்துகிறது. இதில் சுக்கிரனும் வந்து புதனோட சேர்ந்து ராகு நட்சத்திரத்தில் பயணிக்கிறதுனால சுக்கிரனும் நமக்கு நன்மைகளை தருகிறார். அடுத்த நாள் சனிக்கிழமை மூல நட்சத்திரம். சந்திரன் வந்து தனுசு ராசியில கேதுனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறாரு. சாயந்தரம் அஞ்சு ஐம்பத்தி நாலு வரைக்கும். இப்போ இந்த கேது வந்து நமக்கு மூணாம் இடத்துல இருக்கிறதுனால, சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால வேலையில் சின்ன சின்ன மாற்றங்கள், ஒரு ரெஸ்ட் கிடைக்கிறது அல்லது இன்டர்னல் சேஞ்சஸ்ஸு, ஒரு சிறு பிரயாணங்கள் போயிட்டு வர்றது, இது மாதிரியான நன்மைகள் நடக்கும். ரிலீஃப் கிடைக்கும். ஒரு கடன் பிரச்சனைகள் இருந்தால் அதுக்கு தீர்வு கிடைக்கும். எதிரிகள் தொல்லையிலிருந்து கூட கொஞ்சம் தீர்வு கிடைக்கும். இதெல்லாம் வந்து கேது வந்து நமக்கு சாதகமாக பலனை தருகிறது அப்படிங்கிறது தான். மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை ஜூன் இருபத்தி மூணு பூராட நட்சத்திரம், அதாவது மாலை அஞ்சு மணி மூணு நிமிஷம் வரைக்கும் சுக்கிரனுடைய நட்சத்திரம் தனுசு ராசியில சந்திரன் பூராடத்துல ச பயணிக்கிறார். அப்போ சுக்கிரன் நமக்கு ராகு நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால பன்னெண்டாம் இடத்துல, ராகு மறுபடியும் ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறதுனால அதனால் நமக்கு இந்த ஒரு பழகக்கூடிய விதங்கள், புது நபர்களால் உதவிகள் மற்றும் கல்வி சார்ந்த நன்மைகள், கமிஷன் துறையில் வரக்கூடிய நன்மைகள், இதெல்லாம் நல்லது நடக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. திங்கட்கிழமை ஜூன் இருபத்தி நாலு உத்திராட நட்சத்திரம். நமக்கு ஏழாம் வீட்டில் சந்திரன் சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். சூரியனும் திருவாதிரை நட்சத்திரத்துக்கு வந்துடுறாரு. அதனால் பன்னெண்டாம் வீட்டில் சூரியனும் சுக்கிரனும் புதனும் ராகுவை போல செயல்படுறாங்க. அதனால் இந்த மூணு கிரகமுமே நம்மளுக்கு தனலாபத்துக்கு நல்ல கிரகங்கள் தான், சூரியன், புதன், சுக்கிரன். அதனால் முதலீடு போட்டு பண்ணுற தொழிலாக இருந்தாலும் சரி, நீங்கள் வெளிநாட்டில் வேலை பார்த்து பண்ணுற தொழிலாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி வந்து ஆதாயங்கள் கிடைக்கும், புதிய நபர்கள் சந்திப்பு உண்டாகும், புதிய பாதையில் பயணிக்க தொடங்குவீங்க, தொழில் நல்லா இருக்கும். அடுத்த நாள் வந்து செவ்வாய்க்கிழமை திருவோண நட்சத்திரம், ஜூன் இருபத்தி அஞ்சு மதியம் ரெண்டு முப்பத்தி ரெண்டு வரைக்கும் திருவோண நட்சத்திரம். சந்திரனுடைய நட்சத்திரத்திலேயே சந்திரன் போகிறதுனால நமக்கு இன்பமாக ஒரு அமைப்பு இருக்கும், இன்பமாக நிகழ்வுகள் நடக்கும், சாதாரண நாளாகவும் இருக்கும். நமக்கு ஓரளவுக்கு எதிர்பார்த்தபடி வேலைகளில் வந்து பிரச்சனை இல்லாமல் போயிட்டுருக்கும். மறுநாள் புதன்கிழமை அவிட்ட நட்சத்திரம் மதியம் ஒரு மணி நாலு நிமிடம் வரைக்கும். முதல் நாளே ரெண்டு மணிக்கு ஆரம்பிச்சிடுற அவிட்டம் புதன்கிழமை மதியம் வரைக்கும் இருக்கு. இது வந்து செவ்வாயினுடைய நட்சத்திரம். செவ்வாய் நமக்கு பத்தாம் வீட்டில் சுக்கிரனுடைய பரணி நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் வேலை ரெட்டிப்பாக செய்கிறது, ஒர்க்லோடு பண்ணுறது, வேற ரெண்டு வேலை எடுத்துக்கிட்டு செய்கிறது, வேலைக்காக பிரயாணம் போகிறது, வெளிநாடு வேலை வாய்ப்பு, ப்ரொமோஷன், இதுக்கெல்லாம் சாதகமான நாளாக இன்னைக்கு அமையுது. மதியம் ஒரு மணி நாலு நிமிஷத்துக்கு மேலே சதய நட்சத்திரம். அப்போ வந்து சந்திரன் வந்து நமக்கு எட்டாம் இடத்துல கும்பராசியில் ச ராகுனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறாரு. இன்றைய நாள் கொஞ்சம் படபடப்பை குறைச்சிக்கணும், ரொம்ப ரிஸ்கான வேலைகளை செய்யக்கூடாது, புது முயற்சிகளை அவாய்டு பண்ணணும். எட்டுல சந்திரன் ராகுவாக செயல்படுகிறார். அந்த ராகுனுடைய நட்சத்திரத்துல தான் நமக்கு இந்த மூணு கிரகம் இருக்குது, சூரியன், சுக்கிரன், புதன் எல்லாம் இருக்குது. அதனால் இந்த கனெக்டிவிட்டி வந்து எட்டாம் இடத்துக்கு தொடர்பு வரும் பொழுது எட்டாம் இடம் பன்னெண்டாம் இடம்ங்கிற தொடர்பு வந்து நஷ்டங்கள், விரயங்கள் மற்றும் உறவுகளில் பிரிவுகள் இதையெல்லாம் குறிக்கக்கூடியதானதுனால எல்லா விதத்திலையும் இன்னைக்கு பொறுமையை கடைப்பிடிக்கிறது நல்லது.
அடுத்த நாள் வியாழக்கிழமை பதினோரு முப்பத்தாறு நண்பகல் வரைக்குமே அந்த சதய நட்சத்திரம். அதுக்கப்புறம் பூரட்டாதி நட்சத்திரம் தொடங்குது. எட்டாம் இடத்துல சந்திரன் குருவனுடைய நட்சத்திரத்தில் இருக்காரு. அதே பூரட்டாதி நட்சத்திரத்துல தான் சனி பகவான் இருக்கார். அதனால குரு நமக்கு லாபஸ்தானத்தில் இருக்கனால இன்றைய நாள் வந்து எதிர்பார்த்த செய்திகள் வந்து சேரும். மூத்த சகோதர சகோதரி வழி நன்மைகள் நடக்கும். நண்பர்கள் வழி உதவிகள் கிடைக்கும். வளர்ச்சிகள் நன்றாக இருக்கும். பண உதவிகளும் தொழில் பலமும் நன்றாக இருக்கும். மறுநாள் வெள்ளிக்கிழமை காலை பத்து பத்து வரைக்கும் அந்த பூரட்டாதி நட்சத்திரம் இருக்கு. அதுக்கப்புறம் மீன ராசியில சந்திரன் மாறி உத்திரட்டாதி நட்சத்திரமா சனி கிரகமா செயல்படுறாரு. ஒன்பதாம் வீட்டுல சந்திரன், எட்டாம் வீட்டுல சனி, சனி நின்ற நட்சத்திராதிபதி குரு பதினொன்னாம் வீட்டில். அப்படிங்கும்போது எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் நல்லபடியாக நமக்கு நன்மைகளை தரக்கூடிய ஒரு நல்ல நாள். உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். நமக்கு லாபங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதே போல் உறவுகள் வகையிலே மன திருப்தி அளிக்கும் நல்ல நாள். சனிக்கிழமை காலை எட்டு நாற்பத்தொன்பது வரைக்கும் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்குது. ஜூன் இருபத்தி ஒன்பது சனிக்கிழமை காலை எட்டு நாற்பத்தொன்பது முதல் ரேவதி நட்சத்திரம். ரேவதி என்பது ஒன்பதாம் வீட்டில் மீன ராசியில் புதனுடைய நட்சத்திரம். இப்போ புதன் பன்னெண்டில் இருக்காரு ராகு நட்சத்திரத்தில், ராகு ஒன்பதுல இருக்காரு புதனுடைய நட்சத்திரத்தில். நட்சத்திர பரிவர்த்தனை வாங்கி ஒன்பது பன்னெண்டுல இந்த பன்னெண்டாம் இடத்துல சூரியன், சுக்கிரன், புதன் எல்லாம் ஒரே நட்சத்திரத்தில் சேர்க்கை பெற்று இருக்காங்க. அதனால் இதுவும் நல்ல நாள் தான், சிறப்பாக இருக்கும். இன்றைய நாள் வந்து நமக்கு புதன் வந்து ராகுவாக செயல்படுகிறார். அதனால் வெளியூர் பிரயாணம், அது மாதிரியான எக்ஸ்ட்ரா வேலைகள் செய்தல், செலவுகள், சில பேருக்கு திடீர் செலவுகள் இது மாதிரியும் வரும். பட் இருந்த போதிலும் பெரிய பாதிப்பில்லை. கடைசி நாள் ஜூன் முப்பது ஞாயிற்றுக்கிழமை அஸ்வினி நட்சத்திரம் காலையில் ஏழு முப்பத்தி மூணுக்கு தொடங்குது. கேதுனுடைய நட்சத்திரம். நமக்கு வந்து மூணாம் இடத்துல கேது இருக்கார். அதனால் கேது சந்திரன் நட்சத்திரத்தில் இருக்கிறதுனாலையும் சந்திரன் பத்தாம் இடத்துல இருக்கிறதுனாலையும் இன்றைக்கு எதிர்பார்த்த ஒரு நல்ல நிகழ்வுகள் நடக்கும். மனமகிழ்ச்சி ஏற்படும். அந்தஸ்து கௌரவம் வளர்ச்சியாக இருக்கும். நமக்கு ஒரு மன திருப்தி அளிக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்கும். இந்த பதினோரு நாட்களையும் நட்சத்திர ரீதியாக சந்திரன் செல்லக்கூடிய பலன்களை பார்த்தோம். செவ்வாய் கிரகம் வந்து நமக்கு சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போகிறது பத்தாம் இடத்துல பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால வேலை சார்ந்த விஷயத்துக்கு அது ரெட்டிப்பு பலனை தரும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.